Welcome to our channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் நம்ம உருண்டை குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து நார்மலான Parupu Urundai Kulambu மாதிரி இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான முறையில் நம்ம பண்ண போகிறோம். இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாகவே உருண்டை குழம்புல பார்த்தீங்கன்னா உருண்டை வந்து நல்லா வந்து ஊறி இருக்கும். ஆனால் இந்த உருண்டை குழம்புல பார்த்தீங்கன்னா ஊறினாலும் அந்த க்ரன்ச்சினஸ் வந்து போகாமல் இருக்கும். நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை எப்படி பண்ணலான்றத வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு இதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா சோயா வந்து ஒரு 200 கிராம் அளவு எடுத்துகிட்டு அதை சுடுதண்ணியில் போட்டு நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. வேக வச்சுட்டு அதை நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. புழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இதை புழிஞ்சிட்டு ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் நெக்ஸ்ட் வந்து காரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 பச்சை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமேலு சோம்பும் சீரகமும் ஒரு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, டேபிள் ஸ்பூன் அளவு. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பூண்டு வந்து தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி வந்து ஒரு 5 இஞ்சி வந்து நல்லா நறுக்கிட்டு தோல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இதை வந்து நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைக்கும் போது தண்ணி விட்டுறாதீங்க, தண்ணி விடாமல் அரைங்க. ஏன்னா ஆல்ரெடி சோயா வந்து ஊறி இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா அதிலே தண்ணி இருக்கும். அதனால் இந்த மாதிரி நல்லா ரெடி பண்ணி அரைச்சி வச்சுக்கோங்க. தண்ணி விட்டு அரைச்சிங்கன்னா ரொம்ப லிக்விட் ஆகிடும். அதனால் தண்ணி விடாமல் அரைச்சிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிஞ்சளவு வந்து மஞ்சத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தனியாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காரத்துக்கு வந்து ஒரு ஸ்பூன் வந்து ரெட் சில்லி பவுட்ரு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு காரம் வந்து கம்மியாக வேணால் அரை ஸ்பூன் கூட ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து கரம் மசாலா ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா காஷ்மீரி சில்லி கலருக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து ஒரு பிஞ்ச் அளவு வந்து பெப்பர் பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு வெங்காயம் வந்து நல்லா நறுக்கி இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை மொத்தமாக வெட்டி வச்சிருந்தா கூட நீங்கள் மொத்தமாக கூட ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு ஆட் பண்ணாலே போதும். நெக்ஸ்ட்டு வந்து கடலை மாவு பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. 2 ஸ்பூனுன்றது அளவு பார்த்தீங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆட் பண்ண வேணாம், கொஞ்சம் அதிகமாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க, எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அரிசி மாவு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஸ்பூன் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி கடலை மாவு ஆட் பண்ண மாதிரி கொஞ்சம் அதிகமாக எடுத்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அந்த சோயா சக்ஸ் எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் அதிகமாக 300 கிராம் அளவு எடுத்தாலும் சரி, அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணும்போதும் தண்ணி விடாதீங்க. ஆல்ரெடி அதுலேயே வந்து தண்ணி இருக்கும். அதனால தண்ணி விடாமல் நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதில் வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிருங்க. ரொம்ப சின்னதாக பிடிக்க வேணாம், ஓரளவுக்கு இந்த மாதிரி சைஸில் வந்து பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டுனா உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி அளவில் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹீட்டான கடாயில் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டையெல்லாம் வந்து ஒன்று ஒன்றா போடுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 உருண்டை போட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு வேகுதுன்னு பாருங்கள். அதுக்கப்புறமேலு இதை ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் எண்ணெயை வந்து இந்த மாதிரி நல்லா மேலே மேலே இந்த மாதிரி பண்ணி விடுங்க. அப்போ வந்து நல்லா வேகும்.
நல்லா வந்து வேக ஆரம்பித்ததுக்கப்புறம் மற்ற உருண்டை எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. கிளறி விடும்போது கொஞ்சம் பார்த்து வந்து இந்த மாதிரி கரண்டியை ஒரு நடுவில் வச்சு நல்லா இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வந்து வெந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் அளவுக்கு வந்துடும். அந்த மாதிரி நல்லா வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இதை எடுத்து வச்சுக்கோங்க. கொஞ்சம் நல்லா வந்து வறுபட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வந்து எடுத்து ஒன்று பிச்சு பாருங்கள். நல்லா வந்து வெந்திருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமேல் கூட நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. நல்லா வெந்துருச்சுன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து குழம்புக்கு பார்த்தீங்கன்னா 2 கரண்டி இந்த மாதிரி குழம்பு கரண்டி அளவு வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து குழம்பு நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பிரியாணி இலை, அதுக்கப்புறமேல வந்து பார்த்திங்கன்னா பட்டை, லவங்கம், கிராம்பு, அப்புறம் ஸ்டார் பூ, கல்பாசி எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு பிரியாணி இலையை மட்டும் ஆட் பண்ணும்போது நல்லா வந்து பிச்சு இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு இதை வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு நல்ல பெரிய வெங்காயம், அப்படி இல்லைன்னா வந்து 2 சின்ன வெங்காயம் இருந்தால் 2 சின்ன வெங்காயம் வந்து நல்லா நறுக்கிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரே ஒரு ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா வந்து இதையும் வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கலரி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 2 தக்காளி தோல் வந்து ரிமூவ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. 2 தக்காளியை மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு தண்ணி விடாமல் நல்லா அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தக்காளியை ஆட் பண்ணிட்டு அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கொத்தமல்லி கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு பாதி கை அளவு ஆட் பண்ணிட்டு அதையும் சேர்த்து நல்லா வந்து இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நீங்கள் கிரேவியாக வைக்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து தண்ணி வந்து கம்மியாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைனா வந்து நீங்கள் தண்ணி கொஞ்சம் அதிகமாக ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி நம்ம தக்காளி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதுலேயே வந்து கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுட்டு வீட்டில் குழம்பு மசாலா அரைச்சி வச்சுருந்தீங்கன்னா ஒரே ஒரு குழம்பு கரண்டி அளவு வந்து ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா வந்து அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிளாஸ் அளவு, கொஞ்சம் பெரிய கிளாஸ் அளவு வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நம்ம நிறைய பொருள் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம், அதோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா கொதி வரணும். அதனால் தண்ணி இந்த மாதிரி ஆட் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. நம்ம ஆல்ரெடி தண்ணி, மசாலா, அதுக்கப்புறம் தக்காளி பேஸ்ட்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து நல்லா வந்து வேகணும். அதனால வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மூடி போட்டு நல்லா வந்து குக் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு கொஞ்சம் ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் 1.5 நிமிஷம் கூட நீங்கள் வந்து வச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் கொதி வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆயில் வந்து வெளியில் வர ஆரம்பிக்கும். இந்த மாதிரி வந்துடுச்சுன்னா உங்களுக்கு வந்து ஒரு பாதி அளவு வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து ஒரு பெரிய தேங்காயில் பாதி மூடி அந்த தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை வந்து தேங்காயை வந்து இந்த மாதிரி அரைச்சி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி விட வேணாம், தேங்காய் பால் மாதிரி ரெடி பண்ண வேணாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சிட்டு இதை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்திங்களா மிக்சியில், அதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டு இதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தண்ணி எவ்வளோ விட்டாலும் பார்த்திங்கன்னா ரொம்ப கிரேவியாக வரும். நீங்கள் ரொம்ப குழம்பு மாதிரி நீங்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸஸாக சேர்த்துக்கோங்க. எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக எக்ஸஸாக சேர்த்துக்கோங்க. கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் இந்த அளவுக்கு தண்ணி இருந்தாலே போதும் உங்களுக்கு. இப்போ நம்ம தேங்காவும் தண்ணியும் ஆட் பண்ணியிருக்கிறதுனால பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் நல்லா வந்து கொதிக்க விடணும். அந்த கொதிக்க விடுறது பார்த்திங்கன்னா மூடி போட்டு வச்சிங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே இதுவாகிடும். ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் வந்து மூடி போட்டு திறந்து திறந்து இந்த மாதிரி நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு திரும்பவும் மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வந்து ஒரு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொதி வந்துடுச்சு. ஒரு நிமிஷம் வச்சாலே போதும், நல்லா கொதி வந்துடும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா லெமன் வாட்டர் வந்து ஒரு பாதி லெமன் வந்து நல்லா புழிஞ்சி எடுத்துக்கோங்க. விதையெல்லாம் எடுத்துருங்க. விதையெல்லாம் எடுத்துகிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த லெமன் ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் நமக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி கருவேப்பிலை வந்து ஆட் பண்ணிட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா கிளறி விட்டோன்னே பார்த்திங்கன்னா நல்லா வந்து கொதி வரும். இந்த ஸ்டேஜில் வந்து குழம்பு வந்து நமக்கு ஃபுல்லாகவே ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஆல்ரெடி நம்ம வறுத்து வச்சிருந்த சோயா உருண்டையை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சோயா உருண்டையை ஆட் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விடுறது பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து கிளற வேணாம். ஜஸ்ட் இந்த குழம்பு எடுத்து அதில் வந்து அப்படியே போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா நார்மல் பருப்பு உருண்டை குழம்பு இல்லாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வந்து இந்த சோயா உருண்டையை நம்ம ஆட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரன்ச்சியாகவும் இருக்கும் நம்ம எடுத்து சாப்பிடும்போது. இதோட டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த சோயா உருண்டையும் வச்சு சாப்பிடும்போது, சாப்பாடில் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து காரமும் நமக்கு அதிகமாக தெரியாது. ஏன்னா வந்து நம்ம தேங்காய் வந்து அரைச்சி ஊற்றிருக்கோம். அதனால் வந்து உங்களுக்கு வந்து காரமும் அதிகமாக தெரியாது. குழந்தைங்களுக்கு பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.